கௌசல்யா திருவடியில விழுந்தான். அம்மா, ராமன் காட்டுக்கு போறதுக்கு நான் சத்தியமா சம்மதிக்கலமா. ராமன் காட்டுக்கு போறதுக்கு எங்க அம்மா இப்படி திட்டம் போட்டாங்கிறது எனக்கே இது வரைக்கும் தெரியாது. ஒருவேளை, இதுதான் பரத சபதம்னு பேரு. பரதன் சொல்றான், ஒருவேளை ராமனை காட்டுக்கு அனுப்பக்கூடிய திட்டம் எனக்கு தெரிந்திருந்தால், அல்லது ராமன் காட்டுக்கு போக நான் சம்மதித்திருந்தால், சபதம் நம்பர் 1 நோட் பண்ணிக்கோங்க எத்தனை சபதம் வருதுன்னு. பசுவை கொன்றவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் எனக்கு வரட்டும். 2, கர்ப்பத்தில் வளரும் சிசுவை கொன்றவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். 3, வேதம் படித்த அந்தணனை கொல்பவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். 4, குருவை நிந்திப்பவனுக்கு, ஆச்சாரியனை நிந்தித்து பேசுபவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். நண்பனுக்கு துரோகம் செய்பவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். ஆச்சாரியனுடைய பத்தினியை அபகரித்தவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். தூங்கின்றிருக்க பசுமாட்டை காலால் உதைத்தவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். வேலைக்காரன்ட்ட வேலை வாங்கிண்டு கூலி கொடுக்காத எஜமானுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். மக்கள்கிட்ட நிறையா டாக்ஸ் வரி வாங்கிட்டு மக்களுக்கு நல்லதே செய்யாத ராஜாவுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். யாகம் செய்வதற்காக வேதம் படிச்சவாளை கூப்பிட்டுட்டு தட்சணை தரேன்னு வாக்களிச்சுட்டு அவளுக்கு தட்சணையே கொடுக்காம ஏமாத்தினா அவனுக்கு என்ன பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். நம்மை நம்பி ஒருவர் சொன்ன ரகசியத்தை வெளியே சொல்பவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். செய் நன்றி மறந்தவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். குடும்பத்தில் உள்ள எல்லாரையும் பட்டினி போட்டுட்டு தான் மட்டும் ஒருத்தன் சாப்பிட்டான்னா அவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். தன்னுடைய தர்மானுஷ்டானத்தை விட்டவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். மது மாது சூதுன்னு வாழ்க்கை வாழ்பவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். சந்தியா காலத்தில் தூங்குபவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். தன்னுடைய தாய்க்கு அம்மாவுக்கு பணிவிடை செய்யாதவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். மக்கள் குடிக்கும் குடிநீரை அசுத்தமாக்குபவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும். வாதி பிரதிவாதி ரெண்டு பேருடைய பேச்சையும் கேட்டுட்டு நியாயத்தின்படி தீர்ப்பு கொடுக்காமல் பாரபட்சமாக தீர்ப்பு கொடுப்பவனுக்கு எந்த பாபம் வருமோ அந்த பாபம் வரட்டும்னு இத்தனை சபதம் பரதன் பண்ணான். இதை எதுக்கு வால்மீகி இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணணும்? பரதன் சொன்ன அத்தனை சபதத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். ஏன்னா இந்த தர்மங்கள் எல்லாம் நாம் அப்படியே வெறும் அட்வைஸாக சொன்னால் யாரும் கேட்க மாட்டா. ஆமாம், இவருக்கு வேறு வேலை இல்லை, ஏதோ சொல்லிட்டு போகிறார். ஆனால் சரித்திரத்தை கேட்டுன்னு இருக்கும் போதே நடுவில் இவ்வளோ விஷயம் இருக்குன்னு அந்த எமோஷனோடு கேட்கும்போது நம்ம மனசுலேயே ஓஹோ இதெல்லாம் தப்பான்னு நம்ம மனசில் நல்லா பதியும். அது கேட்கும்போது போகிற போக்கில் பதிஞ்சுடுத்துனா காலப்போக்கில் நாமே மாறுவோம். நம்மையே அறியாமல் நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனான்னு நாமளே மாறிடுவோம். அதுக்குத்தான் அந்த சரித்திரத்துக்கு நடுவில் வா கொடுக்கறாத. அதை மாதிரி பரதன் இத்தனை சபதம் பண்ணான். அதை பார்த்துட்டு கௌசல்யா சொன்னா, உன் மனசு மட்டும் மாறலடா, நான் பயந்துட்டேன் நீயும் கைகேயி போல் மாறி இருப்பாயோன்னு. ஆனா கௌசல்யா சொல்றா, திஷ்டியான சலதோ தர்ம சலிதோ தர்மாத் ஆத்மா தே சுபலக்ஷணா வத்ச சத்திய பிரதிஜோமே சதாம் லோகான் அவாப்சிசி. பரதா, நீ உன் நிலையிலிருந்து மாறாமல் இருக்கிறாய்டா, நீ நிறைய நற்பலன்கள் அடைவாய் என்று எல்லாம் சொல்லி கௌசல்யா பரதனா ஆசீர்வாதம் பண்ணா.